ஊர் பொதுமக்கள் அதிருப்தி கண்டனம். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டம் ஹேப்பி வேலி காம்பாய் கடை பகுதியில் நூற்றுக்கணக்கான குடும்பங்களுக்கு குடிநீர் அளித்து வரும் கிணற்றை சுற்றி மூடியிருக்கும் செடி கொடிகளை சுற்றி குவிந்திருக்கும் குப்பை கூளங்களை அகற்றாமல் ஊர் பொதுமக்கள் சார்பாக நட்டு வைத்த பழம் தரும் மரங்கள், நிழல் தரும் காட்டுப்பூ மரங்கள் இடையூறு என்று எண்ணி வெட்டி மரம் பட்டு போகும் அளவுக்கு செய்த செயலை பொதுமக்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். கிணற்றை சுற்றி தள்ளி வைக்கப்பட்ட மரத்தால் எந்தவித இடையூறும் இல்லாத நிலையில் அது வளர்ந்த கனிகளையும் பூக்களையும் அள்ளித்தரும் வேளையில் கிளைகளை வெட்டுகிறேன் என்ற பெயரில் மரம் பட்டு போகும் அளவிற்கு வெட்டியுள்ளனர். இது பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. நகரமயமாக்கலில் மரங்கள் நட இடங்கள் இல்லாமல் இருக்கின்ற போது இருக்கின்ற மரங்களும் வெட்டி அகற்றப்படும் வேளையில் கிணற்றை சுற்றி பழம் தரும் நிழல் தரும் மரங்கள் காம்பாய்க்கடை பகுதி குடியிருப்போர் சங்கம் சார்பாக வைத்து பராமரித்து வளர்த்து வந்த நிலையில் பேரூராட்சி குடிநீர் பராமரிப்பு நிர்வாகம் செய்த இந்த செயலை கண்டு சில பொதுமக்கள் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இது போன்று சமூக நோக்கமில்லாமல் நடந்து கொள்ளும் முறையை ஊர் மக்கள் கண்டித்து கோத்தகிரி சிறப்பு நிலை பேரூராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்துள்ளனர். மேலும் கிணற்றை தூய்மைப்படுத்தி புதர் செடிகளை அகற்றி குப்பை கூளங்கள் கொட்டாமல் தடுத்து சுற்றுப்புறத்தை பூங்கா போன்று அமைத்து புதிய மரக்கன்று நட்டு பராமரிக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்கிறோம்.